இந்த திட்டங்களுக்கு வைக்கப்பட்ட பெயர்கள் கூட இலங்கையிலே வாழுகின்ற மூவின மக்களுக்கும் விளங்கிய பெயர்கள் இல்லை. உதாரணத்துக்கு சமுர்த்தி, இப்போது அந்த சமுர்த்தியிலிருந்து வேற ஏதோ ஒரு பெயர் வைக்கப்பட்ட அஸ்வெஸ்ம என்று சொல்லுகிறார்கள். இந்த அஸ்வெஸ்ம என்ற சொல்லுக்குரிய விளக்கம் எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு என்ன தரப்படுகிறதோ அதே விளங்காவிட்டால், அந்த கன்செப்டே விளங்காவிட்டால் அந்த திட்டத்திலிருந்து நான் என்னத்தை பெறப்போகிறேன் என்றது முக்கியமான கேள்வி. ஒரு பெயர் அல்லது ஒரு மொழி என்றது மிகவும் முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்போது நேரெதிர்மாறான ஒரு விடயத்தை, மக்களுக்கு பாதகமான விடயத்தை தமிழிலே சொல்லி போட்டு அதை அங்கிருந்த மேடையில் இருந்தவர்கள் இல்லை நீங்க பிழையா சொல்றீங்களேன்னு சொன்ன பிறகு அவர் சொன்னார், தன்னத்த டாம் பெனவா டோம் பெனவா என்றெல்லாம் கதையை சொன்னார். இது அந்த மக்களை, அந்த மொழி பேசுகின்ற மக்களை அவமதிக்கின்ற ஒரு செயற்பாடு. அதை நாங்கள் இந்த அரசாங்கமும் அதை செய்யக்கூடாது. ஒரு மக்களுக்கு பிரயோசனமான ஒரு திட்டத்தை நீங்கள் கொண்டு வரும்போது அந்த திட்டத்தினுடைய பெயர் கூட அந்த மக்களுக்கு விளங்க வேணும். இது என்ன? தயவு செய்து மக்களுடைய வரிப்பணத்திலே கொண்டு வரப்படுகின்ற இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற திட்டங்கள் அந்த பொருளாதார மேம்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகிறதா, அந்த திட்டங்களினூடாக பொருளாதாரம் மேம்படுகிறதா என்பதை அலசி ஆராய்ந்து திருத்தப்பட வேண்டிய பாரிய பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறது.